உங்கள் எல்லாரையும் RitaReceipes சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RitaReceipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு அஞ்சு ஆறு வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் பன்னெண்டு விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு பன்னெண்டு பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இல்லாமல், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் இந்த அளவுக்கு எங்களால் வந்திருக்க முடியாது. ஸோ இந்த ஹேர் ஆயிலுக்கும் உங்களோட சப்போர்ட்டையும் அன்பையும் எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பராக கேழ்வரகு களி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்து அதில் நான் ஒரு கப்பு ஃபுல்லாக கேழ்வரகு மாவு சேர்த்துருக்கேன். கூடவே ஒன்றேகால் கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அடுத்தது வந்துட்டு நம்ம ஒரு பேன் வச்சு அதில் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம்.
எந்த கப்பில் கேழ்வரகு மாவு அளக்குறீங்களோ அதே கப்பில் ரெண்டு கப்பு தண்ணி இந்த பேனில் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கொஞ்சம் கொதிக்க வச்சிடலாம். இந்த தண்ணி நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா கேழ்வரகு தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து சேர்த்துக்கலாம். கேஸை வந்து நல்லா பொறுமையாக ஸ்லோவாக வச்சுருங்க. இப்போ நீங்கள் இந்த கேழ்வரகை சேர்க்கும்போது கேஸை வந்து ஸ்லோவாக வச்சுட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா தீஞ்சிரும். அதனால் வந்துட்டு நீங்கள் மாவு தண்ணியில் ஆட் பண்ணும்போதே நீங்கள் வந்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க.
இப்போ வந்துட்டு இதை நல்லா கலந்து விடணும். ஸ்லோவாக வச்சுட்டு நல்லா கலந்து விடணும். தண்ணி எல்லாம் வந்துட்டு சுண்டி வரும். அது வரைக்கும் நம்ம கலந்துக்கிட்டே இருக்கணும். இது எடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆகும். இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாம் நல்லா சுண்டிடுச்சு. ஆனால் வந்து இன்னும் களி வந்து நல்லா வேகணும், நல்லா திக்காகணும். ஸோ அதுக்கு வந்துட்டு நம்ம பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கலர் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரௌன் கலர்லேருந்து ஒரு டார்க் ப்ரௌன் கலர் வரும். லைட் ப்ரௌன்லேருந்து டார்க் ப்ரௌன் வரும். அது வரைக்கும் நம்ம வந்து கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடி கனமான பாத்திரத்தை வைங்க. மேலோட்ட பாத்திரமாக வச்சிங்கன்னா சீக்கிரம் தீஞ்சிரும். அதனால் இப்போ வந்துட்டு கொஞ்சம் கலரி விட்டுட்ட பிறகு நான் இன்றைக்கி ஒரே ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் அவ்வளோ டேஸ்ட்டாக கொடுக்கோங்க இந்த களி செய்யும்போது. ஸோ நம்ம வந்துட்டு ஒரு டீஸ்பூன் மட்டும், ஒன்றுலேருந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு திருப்பி வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிங்க. நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். சரிங்களா? இந்த பாருங்கள், இந்த மாதிரி பபிள்ஸ் ஃபார்ம் ஆகும். அப்போ களி வந்துட்டு ஒரு செவன்ட்டிலேருந்து எயிட்டி பர்சன்ட் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து தண்ணியில் கையை நல்லா நனைச்சிட்டு நீங்கள் வந்துட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வரும்போது கையில் ஒட்டாமல் நல்லா உருண்டையாக வரணும். இந்த பாருங்கள், கையில் வந்து அந்த மாவு ஒட்டக்கூடாது. ஆனால் வந்து அதே மாதிரி நல்லா உருண்டையாக வரணும். அப்போ களி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை இன்னும் வந்து கொஞ்ச நேரம் வேக வைக்கலாம். இப்போ ஒரு எயிட்டிலேருந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வெந்துருச்சு. ஸோ இப்போ வந்து ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக கலரும் சேஞ்ச் ஆகிருக்கும். ஃபுல்லாக வந்துட்டு எவ்வளோ தண்ணி இருந்தாலும் அந்த தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா களி வந்து பக்காவாக ரெடி ஆகிட்டு வந்திருக்கும். இப்போ இதை வந்துட்டு நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இப்போ அந்த களி நம்ம ரெடி பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு அந்த தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ கொதிக்க கொதிக்க இருக்கும். ஸோ கையை வந்து நல்லா தண்ணியில் நனைச்சிட்ட பிறகு ஒரு கரண்டியில் கொஞ்சமாக எடுத்து அதை வந்து ரவுண்ட் நல்ல பால் மாதிரி பிடிங்க. இந்த பாருங்கள், கொஞ்சம் கூட கையில் ஒட்டவே கூடாது. ஸோ பக்காவாக களி வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கண்டிப்பாக இதை வந்து ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து விடுங்க. போனுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சத்தான ஒரு ஃபுட்டு. கண்டிப்பாக இதை எல்லாருமே விரும்பி சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு. அதே மாதிரி வாரத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கலாம். அதுக்கடுத்தது இது கூட வந்துட்டு இந்த களியில் வந்துட்டு என்னென்ன சைட் டிஷ் வச்சு சாப்பிட்லான்னு கேட்டிங்கன்னா சாம்பார் வச்சு சாப்பிட்லாம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்துட்டு சிக்கன் குழம்பு ஊற்றி சாப்பிட்லாம், அதுவும் ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்தது வந்துட்டு கருவாட்டு குழம்பு எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எக்ஸலண்ட்டாக இருக்கும். களி செஞ்சுட்டு கூட கருவாட்டு குழம்பு, அப்படி இல்லைன்னா நேற்று வச்ச மீன் குழம்பு, அதுவும் சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி கண்டிப்பாக களி செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கவங்களையும் சாப்பிட வச்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள். RitaReceipes சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.